வணக்கம். இன்றைக்கி எனக்கு சீமை அகத்தி க்ரீம் வந்து ஆர்டர் வந்திருக்கு. அதை செஞ்சு பேக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். அதை பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறேன். இந்த க்ரீமை தோல் சம்பந்தமான எல்லா விதமான பிரச்சனைக்கும் இது ஒரு நல்ல ஒரு தீர்வான ஒரு மருந்து. இதை மேலே தடவிக்கிட்டே வரும்போது எப்படிப்பட்ட தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரியாயிடும். இது யாரெல்லாம் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, தோல் அரிப்பு, நமைச்சல், அடிக்கடி ஸ்கின்னை சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இதை நல்லா எடுத்துக்கலாம். சொறி சிரங்கு உள்ளவங்க, படர்தாமரை, சொரியாசிஸ், கரப்பான், கரும்புள்ளி, முகத்தில் பூனை முடி மாதிரி சில பேருக்கு வளரும், அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை தடவிக்கிட்டே வரும்போது சரியாயிடும். அப்புறம் நகம் சொத்தை, சேத்து புண்ணு, தொடை இடுக்கில் இருக்கிற கருமை நிறம் கருப்பாக இருக்கும், அந்த இடமெல்லாம் வேர்வை தங்குற இடமா இருக்கிறதுனால அந்த இடத்துலையும் இதை தடவிக்கிட்டே வரும்போது அந்த பழைய நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்து கொடுத்துரும். பெண்களுக்கு வந்து ப்ரா போடுற இடத்துல வந்து கருப்பாக இருக்கும். அதே மாதிரி இடுப்பு பகுதியிலையும் கருமை நிறமாக இருக்கும். அங்கெல்லாம் வேர்வை தங்குறதுனால தான் அந்த கருமை நிறம் அப்படியே வந்து மாற்ற அந்த நிறம் அரிக்கும். அந்த அரிப்பு இல்லாமல் பார்த்து அந்த இடத்தையும் சரி பண்ணி கொடுக்கறது தான் இந்த சீமை அகத்தியோட ஒரு மருத்துவ குணம். இது விஷக்கடி, காணாக்கடின்னு சொல்லுவோம். எப்போ எந்த பூச்சி கடிச்சதுன்னே தெரியாது, அதனால் அலர்ஜி வந்துகிட்டே இருக்கும், ஸ்கின் அலர்ஜி வந்துகிட்டே இருக்கும். அந்த அலர்ஜிலேருந்து மீட்டு கொடுக்கணுன்னா இந்த களிம்பை அந்த விஷக்கடி பட்ட பகுதியிலலாம் நம்ம தடவிக்கிட்டே வந்தோம்னா அது சரியாயிடும். முகத்தில் மங்கு, சில பேருக்கு கருப்பாக திட்டு திட்டு அங்கங்கே மங்கு இருக்கும். அந்த கருமை நிறம் உள்ள மங்கு வந்து இது அந்த க்ரீமை போடும்போது சரியாயிடும். கழுத்தை சுற்றி சில பேருக்கு கருப்பு இருக்கும், முழங்கையில் கருப்பு மாதிரி காய்ச்சி போயிருக்கும். அப்புறம் அதேமாதிரி கால், முட்டி இதிலெல்லாம் வந்து கருப்பாக காய்ச்சி போயிருக்கும். அந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் கருமை நிறமாக இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த க்ரீமை தடவிக்கிட்டே வரும்போது அதில் என்ன நம்மளோட பழைய ஸ்கின்னு கலரை இதை கொடுத்துரும். இதை தடவிக்கிட்டே வரதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்கின்னுக்கு, தோலுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் கொடுத்தது போல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சீமை அகத்தியோட களிம்பை எல்லாரும் யூஸ் பண்ணி அதோட பயனை அடைவோம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?